மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய உத்தரவின் பேரில் ஏற்கனவே சீதா கிங்ஸ்டன் மெட்ரிகுலேஷன் பள்ளி என்று தனியார் ட்ரஸ்டின் மூலம் இயக்கப்பட்டு வந்த இந்த பள்ளிக்கூடம் என்பது திருக்கோயிலுக்கு செலுத்த வேண்டிய வாடகையை செலுத்த முடியாத நிலையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி இந்த இடத்தை திருக்கோயிலுக்கு ஒப்படைக்க சொல்லி நீதிமன்ற உத்தரவு பெறப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இந்த பள்ளியிலே பயின்று வந்த 600க்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்களுடைய குடும்பங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வைத்த கோரிக்கையின்படி இந்த பள்ளியை இந்து சமய அறநிலையத்துறையை ஏற்று இந்த பள்ளியை நடத்துவதென்று முடிவு செய்தோம். அந்த வகையில் இந்த பள்ளியை பொறுத்தளவில் சுமார் இன்றைக்கு பள்ளியுடைய மாணவருடைய எண்ணிக்கை 1153 கடந்திருக்கின்றது. இந்த பள்ளிக்கு தேவையான உள்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் இந்த பள்ளியினுடைய நுழைவாயில் மற்றும் இந்த பள்ளியினுடைய விளையாட்டிற்கு தேவைப்படுகின்ற விளையாட்டு மைதானம் போன்ற உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கு சுமார் இதுவரையில் 1 கோடி ரூபாய் அளவிற்கு செலவிடப்பட்டிருக்கின்றது. இதன் தொடர்ச்சியாக இந்த கட்டிடம் 50 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கட்டிடம் என்பதால் போதிய இடவசதி இல்லாத காரணத்தினால் கூடுதலாக மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவின் பேரில் 11 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் இந்த கட்டிடத்திற்கு பின்புறம் 32 வகுப்பறைகள் கொண்ட புதிய கட்டிட கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கின்றன. இதையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள்தான் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த ஏகாம்பரநாதர் திருக்கோயிலுடைய இந்த சொத்து என்பது 7.5 ஏக்கர் ஆகும். இதில் கிட்டத்தட்ட 2.8 ஏக்கர் அளவிற்கு இந்த பள்ளிக்கூடம் அமைந்திருக்கின்றது. இந்த கட்டுமான பணி அடுத்த ஆண்டு கல்வி தொடக்க ஆண்டில் கட்டி முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பணிகள் விரைவுபடுத்துவதற்காக இன்றைக்கு துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் IAS Sukumar அவர்களும், துறையினுடைய இணை ஆணையாளர் வான்மதி அவர்களும், துறையினுடைய தலைமை பொறியாளர் அவர்களும் நேரடியாக கள ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். பள்ளி கட்டிடத்திற்கு பள்ளி உபயோகத்திற்கு தேவை போக மீதம் இருக்கின்ற 4.5 ஏக்கர் இடத்தை சமன்படுத்தி அந்த இடத்திலே இருந்த பழைய கட்டிடங்களை எல்லாம் நிறைவு செய்து இன்றைக்கு மாற்று பயன்பாட்டிற்காக அந்த இடத்தை ஏற்படுத்துவதற்கு முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த வகையில் இந்த துறை ஏற்பட்ட பிறகு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே இந்த ஆட்சி அமைந்த பிறகு சுமார் 4.5 ஏக்கர் இடமுள்ள அந்த இடம் என்பது 250 கோடி ரூபாய் பெருமானம் மதிப்புள்ள அந்த சொத்துக்கள் இந்த ஆட்சியில் மீட்கப்பட்டது. அதோடு இந்த பள்ளியும் அரசே ஏற்று இந்து சமய அறநிலையத்துறையை ஏற்று இன்றைக்கு 1153 மாணவ செல்வங்களுக்கு குறைந்த கட்டணத்தில் கல்வியை தந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அறம் சார்ந்த துறை அறநிலையத்துறை என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த இடம் ஒரு நினைவாக போற்றப்படுகின்றது. இந்து சமய அறநிலையத்துறையில் இது மாத்திரமல்லாமல் ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறையில் 24,000 மாணவ செல்வங்கள் பயின்று கொண்டு வருகின்றார்கள். சுமார் 24 பள்ளிகள் கல்லூரிகள் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமாக இருக்கின்றது. அந்த பள்ளிகளிலும் தரமான வகையில் கல்விகள் போதிக்கப்படுகின்றன. உதாரணத்திற்கு பழனி திருக்கோயில் சார்பில் நடத்தப்படுகின்ற பள்ளி மற்றும் கல்லூரிகளில் காலை மதியம் 2 வேளையும் உணவு வழங்குகின்ற திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உணவு திட்டத்தை வழங்கினார் என்பதையும் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 4 புதிய கல்லூரிகளை தொடங்கியிருக்கின்றது. அதில் கற்பகாம்பாள் திருக்கோயிலின் பெயரில் அமைந்திருக்கின்ற கல்லூரியானது கொளத்தூரிலே 748 மாணவர்களோடு கல்லூரியில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. முதலாவதாக 3 ஆண்டுகளுக்கு பிறகு 181 பேர் 3 ஆண்டு படிப்பை முடித்து கல்லூரியிலிருந்து வெளியேறியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் கேம்பஸ் இன்டர்வியூவில் சுமார் 141 பேர்களுக்கு பணியிடங்கள் கிடைத்திருக்கின்றன என்ற மகிழ்ச்சியை தனியார் அரசு கல்லூரி பல்லூரிகளுக்கு இணையாக இந்து சமய அறநிலையத்துறையுடைய கல்லூரிகளும் பள்ளிகளும் செயல்படுகிறது என்பதற்கு இவையெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அந்த வகையில் மேலும் மேலும் இந்த மாணவ செல்வங்களுடைய கல்வித்தரத்தை உயர்த்துவதற்கு போதுமான கட்டமைப்புகள், கூடுதலான வகுப்பறைகள், விளையாட்டு மைதானங்கள், தேவைப்படுகின்ற ஆசிரியர்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப் போன்றவை அனைத்தும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் ஏற்படுத்தி தரப்பட்டு வருகின்றது. மேலும் மேலும் தரம் வாய்ந்த அளவிற்கு இந்த பள்ளி கல்லூரிகளை உருவாக்குவோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.